தொடர் மழையால் சாய்ந்த பூண்டு செடிகள் விவசாயிகள் வேதனை. பூண்டு பயிர்கள் பாதித்து தரம் குறைந்து விலை வீழ்ச்சி அடையும் அபாயம் ஏற்படும் என விவசாயிகள் கவலையில் ஆழ்ந்துள்ளனர். நீலகிரி மாவட்டத்தில் தேயிலைக்கு அடுத்தபடியாக மலை காய்கறி விவசாயம் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. உருளைக்கிழங்கு, கேரட், பீட்ரூட், முட்டைக்கோஸ், அவரை போன்ற காய்கறிகள் அதிகமளவு பயிரிடப்பட்டு வருகிறது. இதற்கு அடுத்தபடியாக பூண்டும் பல ஹெக்டேர் பரப்பளவில் பயிரிடப்பட்டு வருகிறது. பொதுவாக நீலகிரி பூண்டு மிகவும் காரத்துடனும் பற்கள் அனைத்தும் ஒன்று சேர்ந்து இருப்பதாலேயே விலை அதிகம். ஆனால் தற்போது காற்றுடன் தொடர் மழை பெய்து வருவதால் பயிரிட்ட பூண்டு செடிகள் கீழே சாய்ந்துள்ளது. தொடர் மழையினால் ஈரப்பதம் அதிகமாக உள்ள நிலையில் சாய்ந்து உள்ள செடிகள் அழுகிய நிலையில் செல்லக்கூடும் என விவசாயிகள் வேதனை தெரிவித்து வருகின்றனர். தற்போது கிலோவுக்கு ரூபாய் 100 முதல் ரூபாய் 150 வரை விலை கிடைக்கிறது. இதற்கிடையே அறுவடைக்கு தயாராகி வந்த பூண்டு செடிகள் மழையால் சாய்ந்து பாதிப்பு ஏற்படுத்தி உள்ளது. அறுவடை பூண்டு மற்றும் அதன் செடிகள் அழுகி வருவதால் விரைவாக அறுவடை செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகிறது. இதனால் விலை குறைவு ஏற்பட்டு பெரும் நஷ்டம் ஏற்படும் என விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர்.